Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது மகர ராசிக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மகர ராசி அன்பர்கள் ரொம்ப சுத்தத்தை விரும்பக்கூடிய மகர ராசி அன்பர்கள். ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழில் வேலை வாய்ப்புகளில் பெரிய தொந்தரவுகள் எதுவும் இல்லை. அதே மாதிரி உடல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் எதுவும் இப்போதைக்கு இல்லை அப்படின்னு சொல்லலாம். நீண்ட காலமாக உடல் உபாதைகள் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் ஏதாவது மருத்துவ தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதாவது ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, அல்லது கன்சல்டிங் பண்ணிட்டு டெஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, அதாவது இந்த நோய் தீர்வதற்கான காலகட்டம் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது இந்த மாதத்தினுடைய உங்களுடைய ராசி பலனில். ஸோ வேலை வாய்ப்புகளில் எந்த ஒரு பெரிய மாற்றங்களும் ஏற்படாது. ஸோ பெரியவங்களை பொறுத்த வரைக்கும் கை கால், அதாவது கை கால் வலி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இந்த அடம் பிடிக்கக்கூடிய குழந்தைகளால் சில தொந்தரவுகள் உண்டு. ஸோ குழந்தைகளினுடைய உடல் நலத்தில் அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்க என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கண்காணிப்பில் நீங்கள் வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த மாதத்தினுடைய உங்களுடைய ராசி பலனாக இருக்குது. ஸோ மீண்டும் சந்திப்போம்.